மட்டக்களப்பு மஞ்சந்தொடுவாய் தொழில்நுட்ப கல்லூரியிலே திடீரென ஒரு எண்ணம் தோன்றியது. அதாவது இந்த ஸ்கூட்டர் மெக்கானிசம் வகுப்பினுடைய சில காணொலிகளை பதிவிடுவோம் என்று சொல்லி, அதுக்கு காரணம் என்னென்னு சொன்னால், இந்த விரிவுரையாளர், அதாவது வருகைதர் விரிவுரையாளராக கடமை ஆற்றுகின்ற பேர் என்ன கூட ஆ Sadacharan, ஒரு மிகவும் அனுபவம் வாய்ந்த ஒருவர்.
Sadacharan Sadacharan
இவர் ஜெர்மன் தொழில்நுட்ப நிறுவனத்தினுடைய, அதனுடைய பேர் இப்போ மாற்றிருக்கின்ற என்ன என்ன ah
University College, German Tech, Ceylon German Tech University College மாற்றி.
Ceylon German Technical University College, Ceylon German Technical University காலேஜாக மாற்றிருக்கிறாங்க.
University college.
இலங்கையிலேயே மிகவும் ஒரு என்னென்னு சொல்லுவதுன்னு சொன்னால், அங்கே ப்ராக்டிக்கல் என்றால் அது ஜெர்மன் டெக் தான், டிசிப்ளின் என்றால் அது ஜெர்மன் டெக் தான். இதை நான் நேரடியாக கண்ணால் கண்டிக்கிற மாணவர்களோட டிசிப்ளின்கள், அடுத்தது வந்து ப்ராக்டிக்கல், அக்கு வேறு ஆணி வேறு. அந்த வகையிலே ஜெர்மன் தொழில்நுட்ப நிறுவனத்திலேயே பயின்ற சடாச்சரன் என்கின்றபடியினால் அவர் இந்த பாடநெறியை மிகவும் திறமையாக நடத்துகின்றார். அந்த வகையிலே எனக்கு ஒரு ஆர்வம் வந்தது இதை காட்ட வேண்டும். அதிகாலையிலேயே காலையிலே வேளையிலேயே மாணவர்கள் ஒரு கூட்டம் இங்கு வந்திருந்தார், படிக்கிறதுக்கு ஆர்வ ஆர்வமாக இருக்கிறார்கள். அதே போன்று அவர்களுக்கான அந்த அவர்களோட வகுப்பிலே, அதாவது நார்மலாக சொல்லுவாங்க வந்து பைட் புக்குன்னு சொல்லி, ஒயிட் புக்குன்னு தான் சொல்கிறேன். அந்த ஒயிட் புக்குன்னு சொன்னால், அந்த ஒயிட் புக்கை வந்து என்னென்னு சொல்கிறேன்னு சொன்னால், இளைஞர் அலுவல்கள், அது பழைய ஒயிட் புக் இது. அதாவது இந்த அமைச்சினால் தொழில்நுட்ப கல்வி பயிற்சி திணைக்களத்தினால் வழங்கப்படுகின்ற இந்த புக். இதை சொல்கிற பயிலுனர் முன்னேற்ற பதிவு ஏடு, பயிலுனர் முன்னேற்ற பதிவேடு, பயிலுனர் முன்னேற்ற பதிவு. ஒயிட் புக்கை காட்டுங்கோ. அப்போ எல்லாரும் இந்த ஒயிட் புக் வச்சுருக்கிறாங்க. அப்போ இதுதான் ஒரு முக்கியமான விடயம். ஒரு பாடநெறியில் ஆரம்பத்திலிருந்து எடுக்கணும். உங்களோட ஒயிட் புக்கு தாங்க. இப்போ இந்த தம்பியோட ஒயிட் புக்கை பார்த்தேன் தாங்க, அழகாக விளைஞ்சிக்காரன்னு சொன்னால் இதெல்லாம் பொலித்தீன் எல்லாம் போட்டு இது வந்து ஒரு உயிர் நாடி லைசன்ஸ் மாதிரி, அதாவது நம்மளுக்கு வாகனம் ஓட்டுறதுக்கு லைசன்ஸ் மாதிரி இவங்களுக்கு வந்து இந்த பாடநெறியை முடிவு செய் முடியும் வரையில் அதுக்கு பின்பும் இது ஒரு பிரயோசனமான ஒரு மாணவ பயிலுனர் முன்னேற்ற பதிவேடு. இது எல்லா மாணவர்களுக்கும் இந்த வகுப்பில் கொடுக்கப்பட்டிருக்குது, அவங்களும் வச்சிருக்கிறாங்க. பயிலுனர் முன்னேற்ற பதிவேடு இல்லை, பயிலுனர் முன்னேற்ற பதிவேட்டில் என்ன முக்கியமாக இருக்குன்னு சொன்னால், எல்லாரும் என்ன முக்கியமாக இருக்குன்னு சொன்னால் இந்த பயிலுனர் முன்னேற்ற பதிவேட்டில் பல பல விடயங்கள் முக்கியமாக. பயிலுனர் முன்னேற்ற பதிவேடானது இந்த மாணவர்களுக்கு, அதாவது ஸ்கூட்டர் மெக்கானிசம் மாணவர்கள் அனைவருக்கும் வழங்கப்பட்டிருக்குது. இதுக்கு வந்து நான் முதற்கான எங்களுடைய பகுதி தலைவர் சிவராஜ் அவர்களுக்கு நன்றியை தெரிவிக்கின்றேன். அவர் எல்லா வகுப்புகளுக்கும் இதை வழங்கியிருக்கின்றார். அதேபோன்று பிரதி அதிபர் ஜனனி, அதிபர் சோமசூரியம் அவர்களுக்கு. இதுதான் நான் சம்பந்தர் தொழில்நுட்ப கல்லூரியிலே ஹெச்ஓடியாக இருந்த காலத்தில் நான் முதல் முதல் எல்லா வகுப்புகளுக்கும் சென்று பார்க்குறேன். நான் தினமும் பார்ப்பேன். ஆகவே அங்கே சம்மந்துறையில் நான் படிக்கிற காலங்களில் மிகவும் உன்னிப்பாக நான் அதை கவனிக்க நான் ரெண்டு செக்ஷன் அவ்வளவுலேயும் இருபத்தி மூன்று பாடநெறிகளுக்கு. ஆனால் இங்கேயும் அது இருக்குது. ஆனால் அந்த நடைமுறை என்ன இப்போ தற்போதைக்கு இருக்குதுன்னு நினைக்கிறேன். அந்த வகையில் நான் மிகவும் மகிழ்ச்சி அடைகிறேன். ஆகவே பகுதி தலைவர் சிவராஜ், பிரதி அதிபர் ஜனனி, அதே போன்று அதிபர் சோமசூரியம் ஆகியோருக்கு நன்றிகளை தெரிவித்துக் கொள்கின்றேன். அதோடு அப்படி வகுப்புக்குள்ளே வந்தேன். வகுப்புக்குள்ளே வேறு மாணவர்கள் ஆர்வத்தோடு படிக்காங்க. இந்த சுவர்களில் பல விடயங்கள் காட்சிப்படுத்தியிருக்குது. அதையும் பார்த்தேன். அதில் என்ன ஒன்று இருக்குது, பிஸ்டன், இதை தான் சொல்லுவாங்க முசலம். ஆகவே இதில் வந்து டூ ஸ்ட்ரோக் தானே இது, இது இது four stroke.
Poster poster
Four ஸ்ட்ரோக்கினுடைய பிஸ்டம், அது வந்து அதாவது சிலிண்டர் இருக்குது, அதாவது உருளை, அதே போன்று பிஸ்டன் இருக்கின்றது, முசலம், அதே போன்று ஆடுதண்டு, கிராங்க் ஷாஃப்ட் இருக்குது. அடுத்தது வந்து கனெக்டிங் டொட் இருக்குது, கிராங்க் ஷாஃப்ட் சுழற்றும் தண்டு, சுழலும் தண்டு ஆகிய இரண்டு தண்டுகள். அடுத்தது இங்கே பார்த்து இந்த படத்தை பார்த்த உடனே ஹைட்ராலிக் பிரேக் சிஸ்டம், அதாவது தடுப்பு தொகுதியினுடைய சில விடயங்கள் இங்கே இருக்குது. அடுத்தது இங்கே பார்க்கக்குள்ள ஃபியூவல் சிஸ்டம். இப்போ ஃபியூவல் சிஸ்டம் என்னக்குள்ள அதில் இருக்குது முக்கியமாக கார்பியூரேட்டரும் இன்ஜெக்டரும் மிகவும் முக்கியமானது. இது என்ன படம்? இது கார்பியூரேட்டர். இதுக்கு தமிழில் சொல்கிற கார்பன் சேர் கருவின்னு சொல்லி, கார்பன் சேர் கருவி, கார்பியூரேட்டர். அதே மாதிரி இது வந்து வேல்வ் டைமிங், அதாவது ஒரு எடுத்து பண்ணுற அந்த வேல்வு தான், அதாவது இன்லெட் வேல்வ், எக்ஸ்கோஸ் வேல்வ் ரெண்டு வேல்வ் இருக்குது. அந்த வேல்வோட டைமிங் என்ன மாதிரி அமையுதுன்ற அந்த படத்தை தான் இது இங்கே காட்டுது.
அது போன்று இங்கேயும் பார்த்து நாம் வந்து பிரேக் சிஸ்டம் ஒன்று இருக்குது, தடுப்பு தொகுதி. தடுப்பு தொகுதியிலே இங்கே வந்து சில படங்கள் இங்கே காட்டப்பட்டு காட்சிக்கு வைக்கப்பட்டிருக்குது. ஒரு பாடநெறியில் இதுதான் முக்கியம். மாணவர்கள் சும்மா இருக்க உள்ள ஆர்வம் உள்ளவர்கள் வந்து பார்ப்பாங்க. இது மாணவர்களினுடைய ஆக்கம் என்று நினைக்கிறேன். இது ஒரு பிரேக் சிஸ்டம். அப்போ இப்படி எல்லாமே இங்கே காட்சிப்படுத்தப்பட்டிருக்குது. இது ஒரு நல்ல விடயமாக இருக்குது. அதால் தான் இன்றைக்கு இங்கே மாணவர்கள் எண்ணிக்கை மிகவும் கூட. அந்த வகையில் வருகை தரு விரிவுரையாளர் சடாட்சரன் அவர்களுடைய அந்த பாடநெறியில் மாணவர்கள் கூட நான் அடிக்கடி பாவிக்கிற ஒரு வசனம், பானையில் இருந்தால்தான் அகப்பையில் வரும், பானையில் இருந்தால்தான் அகப்பையில் வரும். எனவே சடாச்சரனின் பானையில் நிறைய இருக்கிறது. அவை மாணவர்களுக்கு அதை அகப்பையில் அள்ளி அள்ளி கொடுக்கிறார், அவர்கள் உண்கிறார்கள். அந்த வகையிலே மோட்டோ மெக்கானிசம் பாடநெறியானது ஒரு மிகவும் ஒரு நல்ல முறையில் நடக்கும் என்பதில் எந்தவித ஐயமும் இல்லை. மெக்கானிசம் பாடநெறி இங்கு ஆரம்பிக்கப்பட்டிருக்கிறது. அதோட தான் இதனுடைய வருகை தரு விரிவுரையாளர் சடாட்சரன் அவர்களை ஒரு சிறு நேர்காணலில் இணைத்துக் கொள்கிறேன். அந்த வகையிலே சடாட்சரன் அவர்களே, இந்த பாடநெறியுடைய தமிழ் என்ன? ஸ்கூட்டர் மெக்கானிசம்.
ஆ ஸ்கூட்டர் மெக்கானிசம்னு சொன்னால் மோட்டர் பைக், இது மோட்டார் சைக்கிள். இப்போ இவங்க லெவல் த்ரீல இருந்து இப்போ லெவல் ஃபோர் ஆக்கியிருக்கேன். இந்த வருஷம் தான் லெவல் ஃபோர் ஆகிருக்குது.
ம்
அப்போ இவங்க லெவல் ஃபோர்லேருந்து இப்போ ஆட்டோமொபைல் படிக்கிறாங்க. இப்போ லெவல் ஃபோருக்கு மாறுறாங்க. அப்போ இந்த வருஷத்துலேருந்து லெவல் ஃபோர் ஆகி அப்போ டெக்னீஷியனாக மாறிடுது.
அதாவது சடாட்சரம் என்ன சொல்றாருன்னு சொன்னால் கட ரைட், அதாவது முதல் இருந்தது ஸ்கூட்டர் மெக்கானிசம் மெக்கானிக்கல்னு சொல்லி, இப்போ வந்து என்பிபி லெவல் ஃபோர் ஆக படியில் ஏறி இருக்கிறாங்க.
மோட்டார் சைக்கிள் மெக்கானிக் டெக்னீஷியனாக மாறுது கோர்ஸ். இப்போ
போன வருஷம் ரெண்டாயிரத்தி இருபத்தி நாலுக்கும் ரெண்டாயிரத்துக்கு இருபத்தஞ்சுக்கும் ஒரு படியேற்றம். அதில் அந்த படியேற்றத்துக்கு காரணம் என்னென்றால் திறமையான விரிவுரையாளர், வருகை தரு விரிவுரையாளர், திறமையான விரிவுரை, அதே போன்று இவர்களை உற்று நோக்கி இருப்பார்கள். ஆகவே இது ஒரு பாடநெறியினுடைய முக்கியத்துவத்தை அறிந்து எங்களுடைய பணிப்பாளர் நாயகமும் அண்மையில் இங்கு விஜயம் செய்திருந்தார். ஆகவே அதுக்குரிய அனுமதி வழங்கப்பட்டிருக்கின்றது. ஆகவே தற்போது என்பிக்யூ ஃபோர் தேசிய தொழிற்சார் தகைமை மட்டம் நான்கு, தேசிய தொழிற்சார் தகைமை மட்டம் நான்கு இணைக்கப்பட்டிருக்கிறாங்க.
நான் ஒன் இயர் கோர்ஸ் ஆயிருக்கு.
ஒரு முதல் ஆறு மாதம் பாடநெறியாக இருந்த இந்த பாடநெறி ஒரு வருட பாடநெறியாக மாறி இருக்கிறது.
மாறும்.
அந்த வகையிலே நான் கடந்த வருடம் ரெண்டாயிரத்தி இருபத்தி நாலு காணொலி எடுத்தினால் அந்த டைட்டில் ஆறு மாத பாடநெறி என்பிபி லெவல் த்ரீ, இப்போ ஒரு வருட பாடநெறி என்பிபி லெவல் ஃபோர்.
ஆமாம், இருந்தது.
இந்த பாடநெறியை பூர்த்தி செய்தா நீங்கள் வந்து ஆட்டோமொபைல் என்பிபி ஃபோருக்கு ஈக்குவல் நினைக்கின்ற ஈக்குவலாக ஈக்குவலாக.
ஈக்குவலாக ஈக்குவலாக ஈக்குவல். இப்போ டெக்னீஷியன்
அதே போன்று இவர்கள் ஃபைவ் செய்கிறதுக்கு அல்லது என்பிபி லெவல் சிக்ஸ் செய்கிறதுக்கு அல்லது இந்த யூனிவர்சிட்டி யூனிவர்சிட்டியில் போய் செய்கிற பாடநெறியை செய்கிறதுக்கு இலகுவாகவை மாத்திரமல்ல.
இவங்க இது இலகுவாக அமையும்.
வாகன தொழில்நுட்ப பொறியியல் ஆட்டோமொபைல் இன்ஜினியரிங்கு உங்களை இட்டுச் செல்வதற்கு நீங்கள் தொட்டிச் செல்லுகின்ற பாடநெறியாக இந்த பாடநெறி அமையப் போகின்றது. அதாவது நீங்கள் எதிர்காலத்திலே நாங்கள் ஓயல் படித்தோம், ஏஎல் படித்தோம், பாஸ் பண்ணவில்லை என்கின்ற கவலை நீங்க நீங்கள் காலடி வைத்தது மட்டக்களப்பு மஞ்சந்தொடுவாய் தொழில்நுட்ப கல்லூரியில் அன்று என்விக்யூ லெவல் த்ரீ ரெண்டாயிரத்தி இருபத்தி நான்கு, ஆனால் ரெண்டாயிரத்தி இருபத்தி அஞ்சில் என்விக்யூ ஃபோர். அன்று ஆறு மாத பாடநெறி, இன்று ஒரு வருட பாடநெறி. மிகவும் திறமையான நிறைய பானையில் இருக்கின்ற ஒரு விரிவுரையாளர், வருகை தரு விரிவுரையாளர் சடாச்சரன். இவருக்கு வந்து ஒர்க்கிங் எக்ஸ்பீரியன்ஸ் நாலேஜ் கூட இருக்குது. ஜெர்மன் டெக்னிக்கல் காலேஜ்னா நான் பயமில்லாமல் சொல்லுவேன். ஏன்னா இல்லை பல இடங்களுக்கு இலங்கையில் உள்ள பல நிறுவனங்களுக்கு நான் சென்று வந்தவன் என்றபடினா எனக்கு தெரியும் அந்த நிறுவனம் என்றால் என்ன, அந்த நிறுவனம் என்ன செய்கின்றது, அதனுடைய முடித்து வருகின்றவர்கள் என்னென்ன வேலையை செய்கிறார்கள், தொழில் செய்கிறார்கள், அவருடைய வேலை அனுபவம் என்ன, அங்குள்ள மாணவர்கள் எவ்வாறு நடக்கின்றார்கள் என்கின்ற விடயங்கள் எல்லாம் எனக்கு நன்கு தெரியும் என்கிறபடியினால் அங்கிருந்து வந்த சடாச்சரன் அவர்கள் உங்களுடன் இருப்பது. ஆகவே நாங்கள் அதாவது இப்போ தேர்ட்டீன் இயத்தை அதாவது இப்போ ஓ லெவல் பாஸ் பண்ணவில்லையே, நாங்கள் பத்தாம் வகுப்பு பாஸ் படிச்சு படிச்சிருக்கிறோம் ரெண்டெல்லாம் கவலையில் இருந்த உங்களுக்கு உங்களை எங்கே கொண்டு செல்ல போகுது. ஆனால் உங்களுக்கு அந்த நேரத்தில் ஒரு ஆர்வம் இல்லாமல் இருக்கலாம். இங்கே வந்து பார்த்ததுக்கு பிறகு நீங்கள் மோட்டார் பைக் மெக்கானிக் கடையை தான் பார்த்துருப்பீங்க, ஆனால் அதில் தொழில்நுட்பம் உங்களுக்கு தெரியாமல் இருக்குது. இங்கே போய் தற்போது உங்களுக்கு தொழில்நுட்பம் அதாவது கார்பன் சேர் கருவி கார்புரேட்டர் என்று படிச்சிருப்பீங்க, ஏதோ மெக்கானிக் செய்வாங்க. அந்த கார்பன் சேர் கருவி கார்புரேட்டர் என்றால் என்ன, எத்தனை வகையான கார்புரேட்டர் இருக்குது, அங்கே அந்த ஃப்ளோட் சேம்பருக்குள்ள என்ன நடக்குது, நீர்ன்ற தொழில் என்ன ஒன்று நீங்களே யோசிச்சு செய்யறதால உங்களுக்கு அதை செய்ய முடியாது. பார்த்தீங்கன்னு சொன்னால் ஒரு சிலிண்டர், அது engine, two stroke engine, four stroke engine. அந்த டூ ஸ்ட்ரோக் என்ஜின் என்ன, ஃபோர் ஸ்ட்ரோக் என்ஜின் என்ன, என்ஜின் சிசி என்றா என்ன, அதில் கொள்ளளவம் என்றா என்ன, கிராங்க் ஷாஃப்ட் என்றா என்ன, கேம் ஷாஃப்ட் என்றா என்ன, கனெக்டிங் ரோட்டா என்றா என்ன, கஜன் பின் என்றா என்ன, சம்ப் என்றா என்ன, லூப்ரிகேஷன் ஆயில் ஃபங்க்ஷன் என்ன, பிரேக் சிஸ்டம் என்றா என்ன, ஹைட்ராலிக் பிரேக் என்றா என்ன, டிஸ்க் பிரேக் என்றா என்ன, ட்ரம் பிரேக் என்றா எல்லாத்தையும் அக்கு ஒரு ஆணி ஒரு படிக்கக்குள்ள ஒரு ப்ராக்டிக்கல் ரீதியாக செய்யக்குள்ள உங்களுடைய நாலேஜ் விரிவாயிக்கும். அந்த நேரத்தில் நீங்கள் ஆட்டோமேட்டிக்கலி நீங்கள் நான் இன்னும் முன்னுக்கு போக வேண்டும் என்கின்ற ஒரு எண்ணக்கரு உங்களோட மனதில் தெரியும். நீங்கள் சரியாக ஒவ்வொரு நாளும் வகுப்புக்கு வந்து உங்களோட அட்டெண்டன்ஸ் ஒழுங்காக இருந்து இந்த ப்ராக்டிக்கலில் பயப்படாமல் கையை போட்டு செய்வீங்களாக இருந்தா, பின்னுக்கு ஒதுங்கி நிற்காம கையை போட்டு செய்வீங்களா இருந்தா உங்களுக்கு இது ஒரு எதிர்காலத்தில் இந்த துறையில் நீங்கள் கூடிய அளவு உழைக்கிறதுக்கு, உள்நாட்டிலும் வெளிநாட்டிலும் தொழில் செய்வதற்கு ஏதுவாக அமையப்போகின்றது மாணவர்களே, ஏதுவாக அமையப்போகின்றது மாணவர்களே. பல விடயங்களை நீங்கள் அறியக்கூடியவர்களாக இருக்கும். அந்த வகையிலே சடாச்சரம் அவர்களே, பொதுவாக உங்களுக்கு எத்தனை மொடியூல்ஸ் இருக்கிறது இல்லை? இந்த பாடநெறியினுடைய பெயர் தற்போது scooter mechanism technician, motor bike mechanism technician, motor bike mechanism technician N V Q level four.
Motor cycle mechanic technician technician
Today Batticaloa Batticaloa Mahinda Technical College, I entered the scooter mechanism course. I can remember in the two thousand twenty-four, this course is N V Q level three, scooter mechanism, six month course.
module module
Modi, those days modules, thirteen modules, um, uh, thirteen modules, those days thirteen modules.
பதிமூன்று மாடியூல் இருந்தது.
But now, today, two thousand, year two thousand twenty-five, motorbike technician N V Q level four, how many modules?
Fifteen modules.
Now fifteen modules. Therefore, this course is two, when we compare the two thousand twenty-four and the two thousand twenty-five, it is upgraded. How it is upgraded? Level three to level four. There are small number of modules, now bigger number of modules. Therefore, those who are satisfactorily completed this course, they will get the N V Q level four certificate. T V E C, Tertiary Vocational Education Council, will be issued the N V Q level four certificates. Then they can enter to the diploma, higher diploma, and one day you will be a degree holder. Again, you can go through the your path, the M S c, P H D like that. This is the basic, um, uh, basic um, course of you. This is a very useful course. Therefore, even though these students will study about the engine, what is the engine, what is the two-stroke engine, what is the four-stroke engine, what is the lubrication system, what is the fuel system, what is the brake system, uh, what is the brake, what is the A B S brake, anti-lock brake system, what is the, what is the disc brake, what is the drum brake, what is the lubrication, lubrication oil function, what is the S A E, Society of Automobile Engineers, S A E thirty twenty, what is C C, engine C C, that's a capacity, everything they will learn. Therefore, they can gain the very good knowledge, because he is the get the knowledge from the German Technical Institute, University College, Colombo. Therefore, he has a very good experience for that, very good institute, German Technical Institute, because I can remember that the working experience is very more practical experience. Therefore, now you are gaining the knowledge for not only the Theory, but also the practical, but also the practical, but also the um, uh, but
முதலாவது அவங்களுக்கு என்ஜின் என்னன்னு சொல்லி நாங்கள் தெளிவுபடுத்துவோம். முதலாவது என்ஜின்டா என்ன, எப்படி ஃபங்க்ஷன் ஆகுதுன்னு சொல்லி அடுத்த ஸ்டெப் என்ஜின் ஃபங்க்ஷன் சொல்லுவோம். அடுத்த என்ஜின் ஃபங்க்ஷன் சொல்லி முடிய ஒவ்வொரு பார்ட்ஸ்லையும் நேம்கள் சொல்லுவோம். இந்த நேம்கள் இதுக்கு தான் இருக்குது, இப்படி தான் இருக்குது, இதை எப்படி அரேஞ்ச் பண்ணணும், எப்படி செய்யணும்னு சொல்லி படிப்போம். இது ஆக்கப்பட்ட உலோகங்களை பற்றி படிப்போம். அடுத்தது இது என்னென்ன ஃபங்க்ஷனுக்கு உதவுது இதுன்னு சொல்லி முக்கிய காரணம் இதில் ஏதாவது சின்ன ஒரு கோளாறு ஏற்படும்னு சொன்னால் என்ஜினுக்கு எப்படியான தாக்கங்கள் ஏற்படுத்தும்னு சொல்லி அடுத்த ஸ்டெப் இவங்களுக்கு அந்த பொருட்களை கையாளுறதுக்கு கொடுப்போம். கையில் எப்படி இவங்க இது செய்கிறாங்கன்னு சொல்லி இந்த பொருட்களை கண்ணில் காட்டுவோம். இதை இதான் இந்த பொருள், நான் சொன்ன பொருள் இதான்னு சொல்லி ரெண்டு சொல்லி கொடுத்துட்டு அடுத்த ஸ்டெப் ப்ராக்டிக்கல் கொடுப்போம். ப்ராக்டிக்கல் கொடுத்த பிறகு அவங்க ஒரு நோட் பண்ணி எங்களுக்கு அதில் எப்படி ஃபங்க்ஷன் ஆகுதுன்னு சொல்லி ஒரு ரிப்போர்ட் தருவாங்க. இவங்க மொழி இதானே சார் ப்ராக்டிக்கல் தானே, ப்ராக்டிக்கல் ரிப்போர்ட் ஒன்று தருவாங்க. அப்போ அதுக்கு பிறகு நான் சொல்லி கொடுப்போம், இந்த இந்த இப்படி இப்படி ஸ்டெப்பில் செஞ்சால் மட்டும்தான் இது என்ஜினை இவ்வளோ நம்ம அசம்பிள் பண்ணி எடுக்கலாம்னு சொல்லி. அதுக்கப்புறம் இவங்க ஒரு என்ஜினை கொடுத்த உடனே அதில் காணப்படுற புள்ளைகள் எல்லாத்தையும் சுட்டி காட்டி இதை நாங்கள் என்ன செஞ்சு திருத்தினாங்கன்னு சொல்லி அதுக்கு ஒரு ரிப்போர்ட் எனக்கு தருவாங்க. அப்போ ரிப்போர்ட் தரக்குள்ள இவங்க முழு தெளிவையும் அதில் அடைஞ்சிருவாங்க. இவங்களே கம்ப்ளீட்டாக
நான் ரெண்டாயிரத்தி இருபத்தி நாலு என்விக்யூ த்ரீ ஆறு மாத பாடநெறியாக இருந்தது. இன்றைக்கு தற்போது என்விக்யூ ஃபோராக மாற்றி அதுக்குரிய ஒரு motor bike mechanism N V Q level four technician என்று மாறி இருக்குது. அதை ஏன் மாற்றணும் என்கின்ற ஒரு உத்வேகம் உங்களுக்குள்ள வந்தது?
இப்போ எப்படின்னு சொன்னால் சார், இப்போ ஒரு மொடியூல் தான் சார் எக்ஸ்ட்ரா இருக்கு லெவல் ஃபோர் ஒரு மொடியூல். அது என்ன மொடியூல்னு சொன்னால் இஎஃப்ஐ மொடியூல். இஎஃப்ஐ மொடியூல் இங்கே இப்போ பைக் கராஜில் இப்போ இந்த இஎஃப்ஐ மொடியூலுக்குரிய ஒர்க் ஷாப்பே இல்லை. இங்கே வந்து சில சில இடத்துல ஸ்கேனிங் இருக்குது, இப்போ ஸ்கேனிங் இருக்குது, நிறைய சென்சர் இருக்குது, எல்லாம் எலக்ட்ரிக்கல் சிஸ்டம் மாறிடுது. இப்போ இவங்க சும்மா ட்ரெஸ் படாமலே இழுத்துட்டு போகிற அளவுக்கு வந்தது. அப்போ அந்த இஎஃப்ஐ சிஸ்டத்தை நாங்கள் இப்போ இவங்களை படிப்பிக்க போகிறோம்.
நியூ டெக்னாலஜி
இப்போ இஎஃப்ஐ சிஸ்டத்தை படிப்போம். கார்பரேட்டர் மாடல்லாம் இப்போ இல்லை, குறைஞ்சு கொண்டு போகுது.
இல்லை.
கார்பரேட்டர் மாடல் எல்லாம் குறைஞ்சு கொண்டு போகுது. இப்போ வேறு வேறு எலக்ட்ரிக்கல் அடுத்தடுத்த ஸ்டெப்புக்கு போகும்போது எலக்ட்ரிக்கல் வாகனங்களுக்கு போகும். அப்போ இந்த இஎஃப்ஐ படிப்பிக்கிறபடியாக இவங்க இருந்து நாலேஜ் போக போகுது. இப்போ கராஜ் ஆகலை, கராஜில் சும்மா நோமலாக வேலை செய்தார்கள். இவங்க இருந்து இவங்க போகிற ட்ரைனிங் நேரம் இவங்களுக்கு இங்கேருந்து நாங்கள் படிப்பு அனுப்ப போவோம். அனுப்பினா அவங்களும் இவங்களிருந்து லேர்ன் பண்ணி கொள்வாங்க, அவங்களும் கற்றுக் கொடுப்பாங்க.
ஆகவே இவங்ககிட்ட இருந்து சில விடயங்களை அவங்க படிப்பாங்க. அதாவது ட்ரைனிங் என்ற பிள்ளைகளும் ட்ரைனிங் போயிருக்கிறாங்க, கொழும்புக்கு அனுப்பியிருக்கிறேன். அவங்க இப்போ அங்கே போனோடைய ஏர்ப்ளஸ் கம்பெனியில் அப்போ அவங்க இன்றைக்கு வந்து நேற்று ஒரு மாணவன் வந்திருந்தாங்க. அப்போ அவர் போக்குள்ள அனுப்பக்குள்ள நாங்கள் மிகவும் கஷ்டப்பட்டு சொன்னாலும் அவங்களுக்கு அது விளங்காது. இப்போ மூணு மாணவர்கள் போயிருக்கிறாங்க, செய்கிறாங்க. இப்போ அவர் நேற்று வந்து மாணவன் தன் வாயால் வாயால் சொன்னது, எப்படி சார் நாங்கள் அதை சொல்கிறது? ப்ராக்டிக்கல் நாங்கள் இத்தனை இடங்களுக்கு சார் போகிறோம், எத்தனை ஹாஸ்பிட்டலுக்கு போகிறோம், கார்மெண்ட் ஃபேக்ட்ரிக்கு போகிறோம், அதே வந்து ஆஃபீஸுக்கு போகிறோம், ஏறுறோம், மாத்திரம் சார். உண்மையாகவே என்னென்னு சொல்கிற நிறைய படிச்சுட்டோம்ன்ற விடயத்தை அந்த மாணவன் சொன்னான். சொல்லக்கூட அவன் சொன்னான் இன்னொரு விடயத்தை, அங்கே பாஸ் இருக்கிறாங்க, அவங்கள விட எங்களுக்கு என்னன்னு சொன்னா சார் எங்களுக்கு எல்லாம் தெரியும். அவங்க கேஸ் கேஸ்ன்னு சொல்லுவாங்க, நாங்கள் ரீஃப்ரிஜரன்ட்னு சொல்லுவோம். அந்த refrigerant one three four ஏயா, ஒன் டூ ஆர் டுவெண்ட்டி டூவா, சிக்ஸ் ஹண்ட்ரடா, அல்லது வந்து எங்களுக்கு தெரியும் R seven seven hundred seventeen ரெண்டு அமோனியான்னு தெரியும் எங்களுக்கு. அதாவது ஆர் லெவன் ஆர் லெவனுக்கு பதிலாக நாங்கள் இப்போ என்னத்தை யூஸ் பண்ணணும், ஒன் ஃபோர் ஒன் பியை யூஸ் பண்ணணுங்கிற விஷயம்லாம் எங்களுக்கு தெரியும். அது ஏன் அந்த காரணம் தெரியும். அவை நாங்கள் நுழைக்க படிச்சுட்டு போகிறதால எங்களுக்கு அங்கே போய் படிக்கிறதால ஒரு இதாகவே நான் அடுத்த முறை சார் கட்டாயம் வெளிநாட்டுக்கு போகிறதான்னு யோசிக்கிறேன். ஒன்றில் அங்கேயும் வேலை செய்யலாம், டிப்ளமாவும் செய்யணும் என்னன்னு சொல்கிறது அந்த மாணவன் சொன்னால் அது என்னன்னு சொன்னால் நான் கை போட்டு வேலை செய்யக்குள்ள அந்த எக்ஸ்பீரியன்ஸ் வந்து என்ன செய்யும், தானாக வரும். அடுத்தது உங்கள்கிட்ட நான் ஒரு விடையை இந்த உங்களோட வகுப்பில் என்ன இந்த ஊரை சேர்ந்த மாணவர்கள் படிக்கிறாங்க?
எங்கள் காத்தாங்குடியிலேருந்து வராங்க, பொல்லரோயிலேருந்து வருது, பொல்லனூர், கல்லாஞ்சிக்குடி, கல்லாறு, கல்லாறு, கொக்கடிச்சோலை, அப்படி
காத்தான்குடி, பொலனறுவை, ம் களுவாஞ்சிக்குடி, ம் கல்லாறு, கொக்கட்டிச்சோலை, களுவாஞ்சிக்குடி, பொலனறுவை, ஓட்டமாவடி, வாழைச்சேனை உட்பட பல பிரதேசங்களிலே உள்ள மாணவர்கள் இவங்க என்ன குவாலிஃபிகேஷனோட இங்கே வந்து சேர்ந்தாங்க?
ஓட்டமாவடி, வாழைச்சேனை. இவங்க ஓ லெவல் எழுதி ஓ லெவல் வரைக்கும் எழுதிக்கோங்க. ஓ லெவல் எழுதினா இப்போ ஒன்பது ஒன்பதாம் ஆண்டு பாஸ் செஞ்சாலே அந்த குள்ள விடுவாங்க போடுறாங்க இவங்க. இப்போ இவங்க இப்போ மற்ற பிள்ளைகள் இவங்க ஏஎல் படித்து யூனிவர்சிட்டி போய் வரதுக்கு இவங்க ஒரு தொழில் ஒன்று ஆரம்பிச்சு அவங்களே முன்னுக்கு
தொழில் மாத்திரம் இல்லை, இவங்க என்விக்யூ லெவல் ஃபோர் எடுக்க அவங்க ஏ லெவலுக்கு ஈக்குவல் ஆகுது, ஏ லெவலுக்கு ஈக்குவல் ஆகிடுவாங்க.
ஏ லெவலுக்கு ஏ லெவலுக்கு ஈக்குவலாக ஒரு வருஷத்துக்குள்ளே ஏ லெவலுக்குரிய
ஓ ஓ இவ ஆக இந்த காலங்களில் நீங்கள் இவங்களுக்கு ஒரு அறிவுரை சொல்லுவாங்க. ரெண்டு அறிவுரை என்னன்னு சொன்னால் அவங்க இப்போ படிக்கிறாங்க, உங்களுக்கு இப்போ நாலேஜ் ஓகே, இவங்க அண்டிருந்தது கொண்டே இருக்கிறது நாலேஜ். அதனால் கணக்குன்னு சொன்னால் அவங்களுக்கு கஷ்டமாக இருக்கும். இப்போ நீங்கள் அந்த கணிதம் எல்லாம் செய்திருப்பீங்க, விஞ்ஞானம் பண்ண கஷ்டமாக இருக்கும். இப்போ அவங்களுக்கு வந்து விஞ்ஞானத்தில் சக்தி வேலை செய்யும் ஆற்றல் உள்ள தொகுதி, சக்தியால் வெப்பம் உண்டாக்கப்படுது என்று படிக்க பிள்ளைங்க வந்து அவங்களுக்கு அந்த எல்லாம் ப்ராக்டிகல் ரீதியாக கண்ணால் காண்றாங்க.
இப்போ இவங்களுக்கு வர
ஆகவே நீங்கள் என்ன செய்யணும் மாட்டேன், அவங்களை ஓலை வேலை எழுதுற போட சொல்லணும். அடுத்த வருஷம் இந்த வருஷம் ஓலை வேலை போட்டு எழுத சொல்லணும்.
ம்
அதில் தெரிவு செய்கிற பாடங்கள் உங்களோட இதோட சேர்ந்த ரிலேட்டட் பாடங்களோட முக்கியமான பாடம். அதே மாதிரி ஏழிலையும் பயப்படாமல் மூன்று பாடம் எழுத சொல்லுங்க. அந்த மூன்று பாடத்தில் ஒரு பாடம் இந்த technology, automobile engineering, automobile technology என்ற ஒரு பாடம் இருக்கு, இளைஞர் டெக்னாலஜி என்ற பாடம் இருக்கு.
பாடம் இருக்கு.
நம்ம டெக்னாலஜிக்குள்ளே எல்லாம் இருக்குதானே, சிவில் வேணுமா, மெக்கானிக்கல் வேணுமா, எலக்ட்ரிக் போயிட்டு அப்படி ஒர்க் ஷாப்பில் ஒரு ரவுண்ட் வர அவங்க என்ன அதுலேயும் பாஸ் பண்ணி என்ன அவங்களுக்கு என்விக்யூ லெவல் ஃபோர் சர்டிஃபிகேட் இருக்கும், ஓயிலும் இருக்கும், ஏலும் இருக்கும்.
ம் இதாகும் இதுலேயும்
அவங்களோட எதிர்காலம் வந்து இந்த விதத்தை நான் என்னுடைய மாணவர்களுக்கு சொல்லி அப்படி சொல்லக்குள்ள சேகுல சராச்சரன் வந்து இப்போ தற்போதைக்கு இந்த என்விக்யூ ஃபோர் போட பாடநெறியை கொண்டு செல்வதற்கு, இட்டு செல்வதற்கு, தொடர்ந்து மாணவர்களுக்கு பயனுடையக்கூடியதாக மாற்றுவதற்குரிய அனைத்து வளங்களும் இங்கே இருக்கின்றனவா?
இப்போ என்னென்ன சார், இப்போ இஎஃப்ஐக்குரிய இது மட்டும் இல்லை, அந்த மொழிகளை படிப்பிக்கிறதுக்குரிய இதுகள் இல்லை. இப்போ இப்போ நான் என்னென்னு சொன்னால், இப்போ இதை E F I electrical fuel injection, I fuel injection injection இப்போ injector model
என்ன சொல்றீங்க? E E F I electrical fuel ah electric, அதாவது E F I electrical fuel injection system.
injection
That is normally they are scanning the
scan பண்ணணும் சார். அதுக்கப்புறம் இப்போ கார்பரேட்டர் மாடல் வேறு, அதாவது நம்மளோட இன்ஜெக்டர் மாடல் மாடல் எல்லாம் ஒரு ஈஸி ஒன்று, ஒரு நம்ம ஒரு ஈஸி ஒன்று
injector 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 எரிபொருள் உட்பாட்சி, கார்பன் சேர் கருவி, கார்பரேட்டர் தான்.
ஓ அது ஈஸி ஒன்று எலக்ட்ரிக்கல் கம்ப்யூட்டர் மாடியூல் ஒன்று சொல்லுவாங்க, ஈஸி ஒன்று சொல்லுவாங்க. அந்த ஈஸி தான் அது கிட்டத்தட்ட அந்த பைக்கு கண்ட்ரோல் பண்ணுறது.
ம்
இப்போ அதில் இருந்து தான் full sir sensor unit.
sensor unit, electrical sensor unit, உணரி.
அது அதான் அதான் எல்லாத்தையும் உணரிய இசியூன்னு சொல்லலாம்.
ம் ம்
அந்த இசியூல இருந்தால் ஃபுல் பைக் ஆட்டோமேட்டிக்காக சிஸ்டம் வேலை செய்யும்.
இந்த ஒரு வருடம் படித்த நீங்கள் முதல்ல ஆறு மாதத்திலேயே பானையில் உங்கள்கிட்ட நிறைய இருந்தபடியாக அப்பையிலிருந்து வடியை தீர்த்தின நீங்கள்.
படிச்சுட்டேன், இஎஃப்ஐ படிச்சுட்டேன்.
இப்போ நீங்கள் ஒரு வருஷத்துல நீங்கள் நியாயமாக கொடுக்க போறீங்க மாணவர்களுக்கு.
Six six months of training, six months training
அப்போ இவங்களுக்கு சிக்ஸ் மந்த் ட்ரைனிங் இருக்குது. ஆறு மாதம் கோர்ஸும் ஆறு மாதம் training.
training ஒரு வருஷம்
அப்போ ஒரு வருஷம் ஒரு வருஷம் வந்து இவங்க போகிறாங்க. என்ன அவங்களுக்கு பாடம் நிறைய எத்தனை மாதம்?
பானவே ஆறு மாதம்
ஆறு மாதம் ஆறு மாதம் இதுவும் கிடைக்குது, என்பிக்கு ஃபோரும் கிடைக்குது. இப்போ அவங்களுக்கு வந்து நல்ல ஒரு எதிர்காலம் இருக்குது.
போகும் கிடைக்கும்.
அந்த வகையிலே இந்த மாணவர்கள் பூரண திருப்தியுடன் நூறு வீதம் வேலை அனுபவத்தையும் அதாவது பாடநெறி சம்பந்தமான அனுபவத்தையும் பெற்று அவர்கள் வெளியேறுவார்கள் என்கின்ற விடயத்தை நீங்கள் எவ்வாறு உறுதிப்படுத்துவீர்கள்?
இப்போ என்ன இப்போ ட்ரைனிங் போகிற சார், இப்போ நான் ஃபுல்லாக உங்களுக்கு நாலேஜை கொடுத்துருவோம். சிக்ஸ் மந்தில் உங்களுக்கு உரிய நாலேஜ் ஃபுல்லாக கொடுத்துருவோம். இப்போ நாலேஜ் என்றால் எனக்கு ஒரு ரிப்போர்ட் தர அளவுக்கு, ஒரு பைக்கில் என்ன பிள்ளைடிக்கையோ வாகனத்தில் என்ன பிள்ளைடிக்கணும்னு சொல்லி ரிப்போர்ட் தர அளவுக்கு அவங்களால ஏழும். இப்போதைக்கு ஒரு என்ஜினை வச்சு இதை பார்த்தோன்னே கணக்கு ரிப்போர்ட் அவங்க என்ன செய்வாங்க, அவங்க தருவாங்க உங்களுக்கு ரிப்போர்ட்டை பார்த்து.
ஃபால்ட் ஐடென்டிஃபிகேஷன் ரிப்போர்ட்,
அந்த அளவுக்குலேயே உங்களுக்கு நாலேஜ் வந்து அப்புறம் ட்ரைனிங் போக்குள்ள அனுபவத்தில் அவங்க ஆட்டோமேட்டிக்காக இதாயிரும்.
அதாவது காப்பி எடுத்து பென் எடுத்து பேப்பர் எடுத்து அதாவது ஃபால்ட் ஐடென்டிஃபிகேஷனில் ரிப்போர்ட்டை தர அளவுக்கு அவங்களுக்கு அவ்வளோ டெக்னிக்கல் வேர்டும் தெரியும். அதை ஜாயின் பண்ணி பண்ணி தர அளவுக்கு நீங்கள் அவங்கள மாட்டி கொண்டு போகக்குள்ள அவங்க ஜூனியர் எக்ஸிக்யூட்டிவாக இல்லை ஜூனியர் டெக்னீஷியன் ஆகிக்கக்குள்ள அவங்க அடுத்தடுத்த ஸ்டெப்பில் வேலை செய்கிறதுக்கு ஒரு ஸ்டெப் எல்லாம் கூடியதாக இருக்கும்.
தெரியும் அந்த டெக் டெக்னீஷியனுக்கு ஸ்டெப்பாக தான் நான் ஒவ்வொரு மொடியூலுக்கும் ஒரு ஸ்டெப் போட்டு கொடுத்துருக்கேன் உங்களுக்கு.
அந்த வகையில் இது எல்லாம் போடுவது. ஆகவே ரெண்டாயிரத்தி இருபத்தி நாலாம் ஆண்டு motor bike mechanism N V Q level four பாடநெறி ஆறு மாதம் தியரி, ஆறு மாதம் வெளிக்கள பயிற்சி நடைபெற இருக்கிற அந்த மாணவர்களுடைய வருகை தரு விரிவுரையாளர் சடச்சரன் அவர்களை தற்போது சந்தித்த வேளை அவர்கள் பல பொன்னான கருத்துக்களை மாணவர்களுக்கு வெளியிட்டார். அந்த வகையிலே இந்த மாணவர்களுடைய எதிர்காலம் மென்மேலும் மட்டக்களப்பு மஞ்சந்தொடுவாய் தொழில்நுட்ப கல்லூரியின் நாடு மென்மேலும் விருத்தியடைய வாழ்த்துக்களை தெரிவித்தவனாக விடைபெறுகிறேன். நன்றி, வணக்கம். சின்ன சின்ன.
பரவாயில்லையா, அதில் கீழே போயிடும். ஆ சரி, விடுங்க. இல்லை, ஒயில இல்லை, ஒயில வார்த்தை.
இவன் முதுசண்டா.